இந்த அக்னிவீருக்கு 1 கோடி ரூபாய் கவர்மெண்ட் ஏன் வந்து கொடுக்கணும், என்ன காரணத்துக்காக அடுத்தடுத்து ஒவ்வொரு வருஷத்துக்கு இடையிலையும் இத்தனை அக்னிவீர்ஸ் வந்து உயிரிழக்கிறாங்க அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ராணுவத்தில் சேரணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டிஃபென்ஸ் அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அக்னிவீர் ஸ்கீமை 2022 நரேந்திர மோடிஜி அஃபீஷியலாக லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட 2லேருந்து 3 வருஷம் வரைக்கும் பெரிய போராட்டங்களையும் தாண்டி அந்த ஸ்கீமை சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணிட்டாங்க. இந்த அக்னிவீர் ஸ்கீம் மூலமாக இந்திய நாட்டோட வேலைவாய்ப்பின்மையை குறைக்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு வருஷமும் 46,000 சோல்ஜர்ஸை ட்ரை சர்வீஸில் எடுக்கணும். அதாவது இந்தியன் நேவியில், ஆர்மியில், இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் தனித்தனியாக 46,000 சோல்ஜர்ஸை எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்தியன் கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணுறாங்க. அதற்கப்புறம் தான் மேலே ஃபோட்டோவில் பார்க்குற இவர் தான் ஃபர்ஸ்ட் பேஜ் அக்னிவீர் ஆர்மியில் ஜாயின் பண்ணியிருந்தார். இவரோட மரணத்திற்கு அப்புறம் ஃபோட்டோவில் பார்க்குற இவரும் சூசைட் பண்ணி இறந்துக்கிட்டாரு. என்ன ரீசனுக்காக இவங்கெல்லாம் இறந்தாங்க? ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 20 சோல்ஜர்ஸ் வந்து தன்னோட உயிரை இழக்கிறாங்க அக்னிவீர் ஸ்கீமுக்காக. இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இறந்தவங்களோட மெயின் மோட்டிவாக அக்னிவீர் ஸ்கீமை இதுக்கு அடுத்தாவது மோடிஜி ஒழிக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காகவும், ரெண்டாவது விஷயம் அவங்களோட பர்சனல் ரீசன்களுக்காகவும் இந்த இதை அவங்க வந்து தப்பை வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே சூசைட் பண்ணி தான் இறந்துருக்காங்க. இது வரைக்கும் 2022 இருந்து 2023, 24 ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 20 சோல்ஜர் ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து உயிரை இழந்திருக்காங்க. இந்த இறந்த குடும்பத்துக்காக கவர்மெண்ட்டு அந்த ஸ்கீம்லேயே 48 லேக்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த ஃபேமிலியை சந்தித்து பேசின ராகுல் காந்தி அந்த குடும்பத்துக்காக 1.08 crore வந்து கவர்மெண்ட் நிதி உதவியாக கொடுக்கணும் அப்படின்னு அதை வந்து வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. இது அஃபீஷியலாக ஒவ்வொரு அக்னிவீர் ஸ்கீம்லையும் மென்ஷன் ஆகிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சோல்ஜர் வாரின் பேரில் இல்லை அப்படின்னா டியூட்டியின் பேரில் உயிர் இழந்தாங்க அப்படின்னா 48 லேக்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு ஸ்கீம்லையும் எழுதப்பட்ட ஒரு விஷயம். இந்த ஸ்கீமில் முத முத இறந்த இவருக்காக ராகுல் காந்தி பேசி தன்னோட கவர்மெண்ட்டுகிட்ட இருந்து 1.65 crore வந்து வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடி ஃபோட்டோவில் பார்த்த அந்த ரெண்டு பேருமே சியாச்சின் கிளேசியரில் டியூட்டியில் இருந்தப்போ சூசைட் பண்ணி உயிரிழந்திருக்காங்க. அந்த தற்கொலை முடிஞ்சு விசாரணை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் அக்னிவீர் ஸ்கீமை ஒழிக்கணும், ரெண்டாவது விஷயம் பர்சனல் ரீசனாக தான் இருக்கும் அப்படின்ற முடிவுக்கு வந்து வர்றாங்க இந்தியன் இராணுவம். இது இந்தியன் இராணுவத்தில் மட்டும் கிடையாது, மொத்த ஃபோர்ஸ்லையும் கிட்டத்தட்ட எல்லா பேராமிலிட்ரி ஃபோர்ஸ் இன் ட்ரை சர்வீஸ்லையும் முப்படைகள்லையுமே இந்த பிரச்சனை வந்து ஒவ்வொரு இயரும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் அக்னிவீர் ஸ்கீம் எப்போ ஆரம்பித்து ஒவ்வொரு சோல்ஜரும் இந்த ஸ்கீமுக்குள்ளே வர ஆரம்பிக்கிறாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இவங்களோட இறப்பு விகிதம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இந்த விஷயத்தை மாற்றணும் அப்படின்றதுக்காக ராகுல் காந்தி வந்து போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசண்டாக நடந்த அந்த மேடை பேச்சில் கூட மோடிஜி என்னால் இந்த ஸ்கீமை வந்து மாற்ற முடியாது அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தை வந்து கொடுத்துருப்பாங்க ராகுல் காந்தி முன்னாடி. இந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது குறையணும் அப்படின்னா ஒன்று அக்னிவீர் ஸ்கீமில் சில மாற்றங்களை கொண்டு வரணும், இல்லை அப்படின்னா இந்த ஸ்கீமை மொத்தமாக கேன்சல் பண்ணணும். இதுக்கான முழு முன்னோடியாக போராடிக்கிட்டு இருக்கிறது ராகுல் காந்தி மட்டும்தான். இந்த குடும்பத்துக்காக GOVERNMENT 1 கோடி ரூபா வழங்குறது சரிதான். பட் ஒரு நாட்டை காப்பாற்றணும்னு உள்ளே வர்ற ஒவ்வொரு சோல்ஜருக்கும் இந்த மாதிரி நிலைமை நடந்துச்சு அப்படின்னா இந்தியாவிலேயே எந்த சோல்ஜரும் இனிமேல் இராணுவத்துக்கு போகணும் அப்படின்ற எண்ணமே சுத்தமாக யாருக்குமே இல்லாமல் போயிடும். நாட்டினோட முன்னேற்றத்துக்காக இந்த ஸ்கீமை கொண்டு வந்தேன்னு சொன்ன பிரைம் மினிஸ்டரால் தான் நீட் எக்ஸாம் மூலமாகவும் சரி, இந்த ஸ்கீம் மூலமாகவும் சரி, ஒவ்வொரு வருஷமும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இதற்கான சொல்யூஷன் மட்டுமே இன்னும் கிடைக்கவே இல்லை. பட் இந்த ரெண்டு சோல்ஜரும் இந்த ஸ்கீமை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சூசைட் பண்ணியிருக்காங்க. இது முட்டாள்தனமான ஒரு விஷயந்தான். பட் இந்த ஸ்கீமை பற்றி நீ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் என்ன மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டு பேரும் பண்ணது சரியா தப்பா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உயிரிழந்த குடும்பத்துக்கு GOVERNMENT பணத்தை வந்து ஒப்படைச்சிட்டாங்க. போன வீடியோவோட கமெண்ட்ஸில் ரிஸ்க் அலவன்ஸை பற்றி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ரிஸ்க் அலவன்ஸ் வந்து இந்தியன் நேவிலையும் ஆர்மிலையும் ஏர்ஃபோர்ஸ்லையும் அக்னிவீர் சோல்ஜருக்காக ஜம்மு காஷ்மீர் இல்லை சியாச்சின் கிளேசியர் அந்த மாதிரி ஹைட்டான கொஞ்சம் ஆபத்தான இடங்களில் டியூட்டியில் பார்க்குறவங்களுக்கும், நேவிலையும் அதே மாதிரி ஷிப்பில் டியூட்டியில் பார்க்குறவங்களுக்கும் எல்லாத்துக்கும் ரிஸ்க் அலவன்ஸ் வந்து கிடைக்கும். அவ்வளோதான். இன்னொரு டிஃபென்ஸ் அப்டேட்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.